ஆ பாருங்க, சூப்பராக நூடுல்ஸ், எக்கு, அப்புறமா உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு வெங்காயம்லாம் போட்டு செம்மையாக குக் பண்ணி வந்து கொடுத்துருக்காரு. செம்மையாக இருக்குது, பெப்பரெல்லாம் போட்டு. எங்க தேங்க்யூங்க.
இந்த காஃபி கப் வாங்கி ரொம்ப நாள் ஆகுது. சாம்க்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, அதனால வந்து வாங்கியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆகுதுன்னு நினைக்கிறேன். க்ளீன் பண்ணும்போது தான் எனக்கு கிடச்சிச்சு. அதனால அதை எடுத்து உங்ககிட்ட காட்டிகிட்ருக்கேன். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேரேஜ் போனோங்க. மேரேஜில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடே இல்லை. அது எப்படின்னே தெரியல. நாங்கள் போகிற மேரேஜிலலாம் கிட்டத்தட்ட இந்த வருஷமே நான் வந்து ஒரு நாலஞ்சு மேரேஜில் சாப்பாடே சாப்பிடாம வெறுமையாக தான் வந்தோம். என்ன சொல்கிறது, ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. நான் எப்பவுமே சொல்கிறது தான், கல்யாணம் உங்கள் வீட்டில் பண்ணுறீங்கன்னா சாப்பாடு நல்லா தாராளமாக ஆர்டர் கொடுங்க. மீதியானா கூட நம்ம யாருக்கு வேணால் கொடுத்துக்கலாம். சாப்பாடில் மட்டும் கஞ்சத்தனம் வேண்டாம்.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கேண்டில் ஆர்டர் வந்திருக்கு. ஆனால் இந்த கேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு மேலேயே ஆர்டர் வந்து கொடுத்தாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் அக்கா வந்து அவங்க சென்டட் கேண்டில் வந்து கேட்டாங்க. அதனால் சென்டட் கேண்டில் வந்து போட்டிருக்கோம். இந்த ரெண்டு ஃப்ளேவர் வந்து லாவெண்டர், இது ஆமாம் லாவெண்டர்.
இது ரெண்டு, இது ரெண்டு லாவெண்டரா?
அதுக்கு அடுத்தது இது வந்து ரோஸ். இதுதான் செம்ம ஸ்மெல்லாக இருக்கும்.
ரோஸ் ஃப்ளேவரா?
ம் இது வந்து ஒருத்தவங்களுக்கு ஓகேவா. அதுக்கு அடுத்தது வேற ஒருத்தவங்களுக்கு.
இந்த நாலும் வேற ஒருத்தவங்களுக்கு, இது வேற ஒருத்தவங்களுக்கு. இந்த செட்டு
ஆமாம், இந்த செட்டு வேற ஒருத்தவங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஆன்ட்டிக்கு.
ஆறு பீஸ்.
ம்
என்னென்ன கலர் இருக்குது பார்த்தீங்கன்னா,
ஆமாம், கேண்டிலில் வந்து ஆ
அதாவது இதில் ஒரு மஞ்சள் இருக்குது. அந்த மஞ்சள் ஆரஞ்சா மாறிடுச்சு, ஆரஞ்சா மாறிடுச்சு கலரு.
அச்சோ, எப்படி நீங்கள் தெரியாம ஊற்றிட்டீங்களோ மேலே?
இல்லை, அது காய காய கலர் மாறி போச்சு.
ம் அப்படியா?
ம் இதோ இதுதான் அது. இது ரெண்டு மட்டும் தான் ஆரஞ்சு, இது மஞ்சள் தான்.
ம் ஆ ஆ
அது மஞ்சள் அப்படியே லெமன் கலரில் இருந்தது நேற்று, அப்படியே மஞ்சள் கலர் இதுவாகிடுச்சு.
ஆமாம், அதான் நான் நினச்சேன் என்னடா இது ஆரஞ்சு போட்டு வச்சிருக்கிறாரு அப்படின்னு நினச்சேன்.
அது ஆகிப்போச்சு, நம்ம என்ன பண்ணுறது?
உங்களுக்கும் இந்த மாதிரி கேண்டில் வேணும்னா வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த செராமிக் பீஸ் வந்து என்கிட்ட ஒரு டென்னு தான் இருக்குது. முன்னாடி நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா நான் அதை உங்களுக்கு சென்ட் பண்ணிவிடுவேன்.
இது வந்து இதோட ஸ்பெஷல் உங்களுக்கு நான் சொல்கிறேன் கேட்டுங்க, சரிங்களா?
ம்
இங்கே பாருங்கள், இது வந்து இதோட சைஸ் வந்து இவ்வளோ தான். அதாவது என் கைக்கு இங்கே பாருங்கள், இவ்வளோ தான் இருக்குது. ரொம்ப பெருசுன்னு நினச்சிக்காதீங்க ஃபோனில் பார்த்துட்டு. இவ்வளோ தான் இதோட சைஸு. ஆனால் இது ஹண்ட்ரட் ப்ளஸ் வரும், அதாவது ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மேலே தான் வரும். காரணம் பார்த்தீங்கன்னா இது ரீயூஸ். அதாவது ஒரு வேளை நீங்கள் இந்த மெழுகுவர்த்தி காலி ஆகிட்டாலும் நீங்கள் இன்னொரு மெழுகுவர்த்தி ஊற்றி யூஸ் பண்ணலாம், இல்லை நீங்கள் கிச்சனுக்கு யூஸ் பண்ண யூஸ் பண்ணலாம். டெக்கார்ட் பீஸ் இது, ஓகேங்களா? இது டெக்கார்ட் பீஸுங்கிறதுனால இது விலை அதிகம். அது எங்களுக்கு கிடைக்கிறது இது விலை அதிகம் தான். நாங்கள் ஒரு மார்ஜினே ரொம்ப கம்மி தான், டென் ருபீஸ் டுவெண்ட்டி ருபீஸ் தான் மார்ஜினே வைக்கிறோம். அதனால் இது ரொம்ப குறைவே தான் கொடுக்குறோம். என்னடா அது நூறுரூபாய்க்கு மேலே இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க, இது அதுக்கான ஒர்த்து. ஏன்னா நானே ஃபஸ்ட்டு அப்படி தான் நினச்சேன். இது போய் இந்த பீங்கை வாங்கணும்னா சரியான ரேட்டு, பீங்கான், மெழுகுவர்த்தி எல்லாமே செம ரேட் ஆகி போச்சு. ரேட்டாக தான் இருக்குது இப்போதைக்கு. ஸ்டாக் இருக்க வரைக்கும் இந்த ரேட்டு, அந்த ரேட்டு கூட மாறிடும் கூடிய சீக்கிரத்தில்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ரம்ப இலை வந்து ஓசூருக்கு கிளம்புது. ஓகேவா? இதில் வந்து ரெண்டு செடி இருக்குது. இதுக்கு வந்து நான் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கோம். செடி வந்து பத்திரமா அங்கே போகணுன்ட்டு அவ்வளோதான். ரம்ப இலை என்ன பண்ணோன்னா சுற்றி எக்ஸ்ட்ரா இருந்துச்சு பார்த்தீங்களா, அதெல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டோம். கொஞ்சம் இந்த இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிட் அதிகமாக இருக்கிறாங்க. பேசிக்காக நாங்கள் இவங்களை ஒல்லி ஆக்கியிருக்கோம். ஓகே, பார்க்கலாம், இப்போ வெயிட் போட்டு பார்க்கலாம். செடியை பேக் பண்ண போகிறோம். ஓகே ஓகே, மேலே செடின்னு எழுதிருங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மசாலா காய வச்சுருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் பத்து கிலோ. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோ குழம்பு மிளகாத்தூள், ரெண்டு கிலோ தனியா, அதுக்கு அடுத்தது மூணு கிலோ கார மிளகாத்தூள். இதுதான் வந்து அரைக்க போகிறோம். அதுக்கான பொருள் தான் இப்போ காய வச்சுருக்கோம். தனியா ரெண்டு கிலோ, அதுக்கு அடுத்தது குண்டு மிளகா, நீட்டு காஞ்ச மிளகா, அதுக்கு அடுத்தது காஷ்மீரி சில்லி, கருவேப்பிலை. இதில் வந்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு, மிளகு, சோம்பு, சீரகம், மஞ்சள் இதெல்லாமே மோ போட்டு காய வச்சுருக்குறோம்.
சோம்பு,
சோம்பு சொல்லிட்டேன்.
வெந்தயம்
வெந்தயம் இருக்குது. என்னென்ன இருக்குது இதில்?
பார்த்தாலே தெரியும் அப்படிதான். கடலைப்பருப்பு,
கடலைப்பருப்பு, வெந்தயம், சீரகம், சோம்பு, மஞ்சள், மிளகு. ஓகேவா? ஒரு மூணு ட்ரம் வாங்கினோம். இந்த மசாலா இப்போ நம்ம அரைச்சி கொடுக்குறோம்ல, அக்கா தான் எங்களுக்கு வந்து அதை கிஃப்ட் பண்ணாங்க. எங்களோட பிஸ்னஸ்க்கு வந்து கொஞ்சம் பொருள் எல்லாமே வாங்க சொல்லி எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ரொம்ப thank you. அதில் தான் இது மாதிரி மொத்தம் மூணு வாங்கினோம். அதுக்கு அடுத்தது இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா மிளகா, தனியா எல்லாமே காய வச்சுட்ருக்கோம். இன்றைக்கி வந்து இதோடைய பார்சல் ரெடியாக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். Blessing Buddies இந்த பிஸ்னஸ் தான் நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் இந்தியாவில் இருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் வாங்கி நாங்கள் கொரியர் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை நாங்கள் வந்து வாங்கி உங்களுக்கு கொரியர் பண்ணுவோம். அதுக்கு அடுத்தது வெளிநாட்டில் இருக்கீங்க, மெயினாக ஃபாரின் கண்ட்ரியில் இருக்கவங்களுக்கு வந்து இந்த பிஸ்னஸ் வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்து மாமிலுக்கு போயிட்டு அரைச்சி கொரியர் அனுப்ப ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதனால வந்து டக்குன்னு இது போயே ஆகணும். அதனால தான். ஓகே, உங்களுக்கும் இந்தியாவிலேருந்து ஏதாவது பொருட்கள் வேணும், ஃபாரின் கண்ட்ரியில் இருக்கீங்கன்னா எங்களை வந்து தொடர்பு கொள்ளவும். உப்பை மட்டும் லைட்டாக ஹீட் பண்ணிக்கிறோம்.
எது ஹீட் பண்ணுறேன்னா அது தனியாக இருக்குது, அதுக்கான காரணம் இல்லை.
ம்
எதனா சின்ன நம்ம கண்ணுக்கே தெரியாத சொல்கிறாங்களே ஏதோ பூச்சிங்கெல்லாம், அதெல்லாம் வந்து ஹீட் பண்ணால் செத்துரும். அதுக்காக தான் இதெல்லாம் பண்ணுறோம். அதாவது ஏதோ சொல்லுவாங்களே அமீபா அது கண்டது,
கண்டது கிண்டு.
அதெல்லாமே எது எப்பவுமே எந்த பொருளுமே ஹீட் பண்ணலாம் அந்த பொருள் அந்த இதுவெல்லாம் செத்துருமா. அதுக்காக மட்டும்தான், வேறு எதுவும்.
ஒரு பொருளுமே நாங்கள் கீழே வைக்கல. கட்டில், சேரு அதில் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். மழை பெஞ்சதுனால செடியோட தலையிலலாம் இருக்குல்ல, அதெல்லாம் விழுந்து கிடக்கு. நல்லா மழை, நேற்று நைட்டு கூட சரியான மழை இங்கே. அவ்வளோதான். ஓகே, வேஸ்டேஜ் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஏழ்நூறு கிராம் வந்துச்சு. அக்கா வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா காம்பு எதுவுமே வேண்டான்ட்டாங்க. அதனால காம்பெல்லாம் எடுத்துட்டோம். என்னை பொறுத்த அளவு கூட நான் வந்து அந்த காம்பெல்லாம் போட வேண்டாம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அதில் வந்து நமக்கு அந்த காரத்தன்மையெல்லாம் அவ்வளோவா இருக்க போகிறதில்ல. அதில் பூச்சி வேற இருக்குது அந்த காம்பில். அதனால அதை கிள்ளி போட்டுட்டு நம்ம வெறும் மிளகா அரைக்கிறது தான் பெஸ்ட்டுன்னு நான் வந்து சொல்லுவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வறுத்து எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் எல்லாத்தையும் போட்டு பேக் பண்ணி மாவுகளுக்கு கிளம்பி விட்டோம்.
மசாலா அரைக்க போகிறோம். மசாலா வந்து கவிதா மாவு மில் ஒரு நாளைக்கு முன்னாடியே கொடுக்கணும். நாளைக்கு வேணால் எனக்கே கொடுத்துரும்.
போய் பாருங்க உள்ள எவ்வளோ சுத்தமாக இருக்கும்ட்டு. நாங்கள் எங்கேருந்து வரோம் தெரியுமா? இதுக்காகவே இங்கே தான் வந்து கொடுப்போம் நாங்கள். சுத்தமாக இருக்கும், பயங்கர சுத்தமாக. ஓகே, எங்களுக்கு அடுத்தது ஒரு கடைக்கு போகணும் ஷாப்பிங் பண்ண. எப்பவுமே கொஞ்சம் என்ன சொல்ல, அடுத்த நாள் தான் வாங்க முடியும். நாங்கள் காலைல வந்து வாங்கிப்போம். பதினொரு மணிக்கு இங்கே இருக்க சொல்லியிருக்காங்க.
மெழுகுவர்த்தி செஞ்சோம், அதுதான் தரையில் அப்படி இருக்குது. சுத்தமாக இல்லை நினச்சிக்க போகிறீங்க. ஒரே எங்கள் வீட்டுக்குள்ளே சின்ன வீட்டுக்குள்ளே அவ்வளோ வேலை செஞ்சுட்டு இருக்கனால வந்து பண்ண போகிறோம். ஆனால் அது வீடியோஸ் எடுக்கிறதுக்கு எங்களுக்கு டைம் இல்லை. ஏன்னா மணி அஞ்சாவது, நாங்கள் ஆறு மணிக்கு இதை கொடுக்கணும் அண்ணா கையில். அதனால் நாங்கள் வந்து சீக்கிரமாக கிளம்ப போகிறோம். இது எல்லாமே அண்ணா அக்கா அவங்க தான் வாங்கி கொடுத்தது. அதை வந்து நாங்கள் மென்ஷன் பண்ணி ஆகணும். ரொம்ப thank you thank you அண்ணா அக்கா. அக்கா தான் ஐடியாலாம் கொடுத்தாங்க. கை க்ளவுஸ் எல்லாம் வச்சுருக்கோம். ப்ளஸ் வந்து வாஷ் பண்ணிவிட்டு கை எல்லாமே நல்லா ஹேண்ட் வாஷ் போட்டு கழுவிட்டு தான் வந்து நாங்கள் இதில் வந்து உட்காடுறோம். நான் எப்பயுமே ரொம்ப சுத்தம் பார்ப்பேன், அதே மாதிரி தான் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். ஓகே, பேக் பண்ணிட்டு காட்டுறோம்.
ம் ம் ஹாய்.
ஓகே, பேக் பண்ணலாமாங்க?
ம் கை கழுவியாச்சு.
கை கழுவினீங்களா?
கை க்ளோஸ் தரேன் நீங்கள், தலைக்கு போடுற தரேன் நீங்கள், அதெல்லாம் கொடுங்க.
ம், கை க்ளவுஸ் ஆ இதை தரேன் தரேன் தரேன். ஓகே, என்னப்பா இது பெருசாக இருக்கே,
அப்படிதான் இருக்கும்.
கலர்ஃபுல்லாக இருக்கு, பார்க்கவே சந்தோஷமா இருக்கு.
இருக்கும் இருக்கும், போடுங்க.
வா, சரி என்ன ஓகே, பார்சல் ரெடி. மசாலா எல்லாமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா எங்களது வந்து ஒரு குடிசை தொழில். இதை நான் அடிக்கடி சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். இது ரொம்ப மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் எல்லாம் கிடையாது. நாங்கள் எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு குடிசை தொழில் தான் இதை நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கோம். வேணுங்கிறவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி மசாலாலாம் உங்களுக்கு அரைச்சி நாங்கள் ரெடி பண்ணி உங்களுக்கு கொரியரே அமுச்சு விட்ருவோம். நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க, உங்களுக்கு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்காக தான் இதெல்லாமே எடுத்து இப்போ காமிச்சிட்ருக்கோம். தனி மிளகாத்தூள் வந்து மூணு கிலோ, தனியா ரெண்டு கிலோ, அதுக்கு அடுத்தது கார மிளகா அஞ்சு கிலோ. ஓகேவா? சூப்பராக பேக் பண்ணிட்டோம். இந்த பேக்கிங் பார்க்கும்போது எங்களுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சூப்பராக வந்துருந்துச்சு. ஏஸ்பாக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறமா இந்த ஆர்டர் கொடுத்த அக்காக்கும் அண்ணாக்கும் ரொம்ப thank you சொல்லிக்கிறோம். இந்த வீடியோவை இதுவரை பொறுமையாக பார்த்த உங்களுக்கும் ரொம்ப thank you சொல்லிக்கிறோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு அடுத்தது உங்கள் சொந்தக்காரங்க யாராவது வெளிநாட்டிலலாம் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ரொம்ப உப உபயோகமாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய அப்டேட், அதுக்கு அடுத்தது என்னுடைய க்ளீனிங் வீடியோலாம் வரும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான்.
வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் எடுத்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் எடுத்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?